தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. மறைக்கப்பட்ட போதனை பகுதி நான்கு. இதில் ஞானஸ்நானம் என்றால் என்ன, அதனால் மனிதனுக்கு என்ன பயன் என்பதை பார்க்கலாம். யோவான் மூணில் ஒன்று ஒன்றில் இருந்து எட்டு வரைக்கும். யோவான் மூணில் ஒன்றிலிருந்து எட்டு வரை வசனம். யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான். அவன் இராக்காலத்திலே இயேசுவினிடத்திலே வந்து, ரபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடைய தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அதாவது பதிலாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனிதன் முதிர் வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தான் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து, அதாவது மறுபடியும் தன் தாயோட கர்ப்பத்தில் நுழைஞ்சி இன்னொரு தரம் பிறக்க முடியுமா என்று கேட்கிறான். அதற்கு பதிலாக அதற்கு இயேசு பதிலாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். அதாவது ஜலத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்று கிறிஸ்து கூறுகிறார். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும். மாம்சத்தினால் பிறப்பது என்பது ஆதியாகமம் மூணில் பத்தொம்போது. தேவன் வந்து மனிதனை மண்ணினால் படைக்கப்பட்டார். அவன் கீழ்ப்படியாததால் அவனுக்கு உண்டான சாபம் மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும். நம்ம மேற்கோள் காட்டுறது ஆதியாகமம் மூணில் பத்தொம்போது. சாபம் பல சாபம் வந்து அநேகம் இருக்குது. இருந்தாலும் நம்ம மேற்கோள் காட்டுறது ஆதியாகமம் மூணில் பத்தொம்போது, நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்கிற சாபத்தை வந்து நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதைத்தான் அவர் சொல்கிறாரு, நீ மாம் மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும். மாம்சத்திலிருந்து மாம்சம்ன்றது மண், மண்ணினால் பிறப்பது மண்ணாக இருக்கும். அதே மாதிரி ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். ஆவியினால் பிறப்பது என்பது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ராபோஜனம், அதாவது அவருடைய இரத்தத்திலும் அவருடைய மாம்சத்திலும் பங்கு கொண்டு இவனுக்குள் அவரும் அவருக்குள் இவனுமாக ஒரே சரீரம் ஒரே மாம்சமாகி அவர் பரிசுத்தர். அதனால் சாதாரண மனிதனும் பரிசுத்தமாகி பாவ விமோசன பாவ விடுதலை பெற்று தேவனுடைய பிள்ளையாகி, அதாவது இரத்தத்தினாலும் மாம்ச சித்தத்தினாலும் புருஷனுடைய சித்தத்தினாலும் பிறவாமல் தேவனுடைய பிள்ளையாகி இவ்வாறான தகுதியான மனிதன் ஆவியினால், தேவனுடைய பரிசுத்த ஆவியினால், அதாவது கிறிஸ்து எப்படி பிறந்தாரோ, கிறிஸ்து இந்த தேவனுடைய ஆவியினால் பரிசுத்த ஆவியினால் பிறந்தாரோ, அதே போல சாதாரண நாமளும் மனிதனும் பரிசுத்த ஆவியினால் பிறக்கிறோம். இதைத்தான் அவர் சொல்கிறாரு. இதைத்தான் அவர் சொல்கிறாரு. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும், பரிசுத்த ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். அவர்கள் வந்து மாம்சம் கிடையாது. அதனால் வந்து இவர்கள் அடிமையானவர்கள் இல்லை. அதனால் இவர்கள் தன் சரீரத்திலேயே என்றும், அதாவது தன் வீட்டிலேயே என்றும் இருக்கலாம் என்று கிறிஸ்து கூறுகிறார். அதாவது மரணம் தேவனுடைய கிறிஸ்துவின் வருகை மட்டும் தன் சரீரத்திலேயே இருக்கலாம் என்று கிறிஸ்து கூறுகிறார். அதை பற்றி இன்னொன்று ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறார், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்திற்கு போகிறது போகிறதென்றும் உனக்கு தெரியாது. அதாவது காற்று வந்து நம்ம உணர முடியும், அது எந்த இடத்துலேருந்து வருது எந்த இடத்துக்கு போகுதுன்னு தெரியாது. அதே மாதிரி பரிசுத்தாவினால் பிறந்த எந்த மனிதனும் அவன் எப்படி பிறந்திருக்கிறான், அவன் எங்கே போகிறான் அப்படின்றது யாருனாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் அவர் சொல்கிறாரு, ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்று கிறிஸ்து கூறுகிறார். இது வந்து ஞானஸ்நானம் எடுத்ததால், அதாவது கிறிஸ்து எப்படி ஜலத்தினால் ஞானஸ்நானம் பெற்றாரோ எடுத்ததால் சாதாரண மனிதன் தேவனுடைய பிள்ளையாகவும் அவருடைய அவருடைய இரத்தத்திலும் மாம்சத்திலும் பங்கு கொண்டு அவருக்குள் இவனும் இவனுக்குள் அவருமாக நிலை பெற்று பரிசுத்தமாகி பரிசுத்த ஆவியினால் பிறந்தவனாக மாற்றப்பட்டு மரணத்தை ஜெயிக்கிறான்.